விஷால் இசை கதையில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க, இப்போது என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். சிந்தாமணி சொல்கிறாங்க, இன்னும் கல்யாணத்துக்கு கொஞ்ச நாள் தான் இருக்குது, புதுசாக பத்திரிக்கை அடித்து வரணும், ஸ்ரீஜா பேரை போட்டு பத்திரிக்கை அடிக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே ஆமாம், ஸ்ரீஜா தான் வந்துட்டு மணப்பெண்ணுன்னு மாறியாச்சுல, இப்போது நம்ம ஏற்கனவே கொடுத்த இசை பேரை எடுத்துட்டு இப்போ உள்ள ஸ்ரீஜா பேரை போட்டு தான் புதுசாக ஒரு பத்திரிக்கை வந்துட்டு ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. விஷாலுடைய அம்மா சொல்கிறாங்க, ராகுல் நீ போயிட்டு அந்த பத்திரிக்கை விஷயத்தை எல்லாத்தையும் கொஞ்சம் சரியாக இருக்கா என்னன்னு பாருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகுலும் வர்ஷினியும் போகிறாங்க. போயிட்டு அந்த பத்திரிக்கை விஷயத்த சரி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ உடனே நம்ம வர்ஷினி வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க ரூமுக்கு போயிட்டு நேராக ராகுலுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி, இதோ பாருங்க ராகுல், இப்போ நம்ம வந்துட்டு அந்த ஸ்ரீஜாவுடைய பத்திரிக்கை பேரை போட்டு தான் அந்த பத்திரிக்கையை வந்துட்டு ரெடி பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அப்படி பண்ணக்கூடாது ராகுல், நம்ம இசையக்காவுடைய பேரை போட்டு தான் அந்த பத்திரிக்கையை அடிக்க சொல்லணும். ஏற்கனவே அச்சடிக்கப்பட்ட அந்த பத்திரிகையை தான் எல்லாருக்கும் கொடுக்கணும். அந்த ஸ்ரீஜா வந்துட்டு எந்த காரணத்து கொண்டும் இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே, ஆமாம் வர்ஷினி, நீ சொல்கிறது தான் கரெக்டு, நம்ம போயிட்டு அதுக்கான வேலைகளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு அங்கேருந்து அந்த பத்திரிகைகளை வாங்குறாங்க. அப்போ உடனே ஸ்ரீஜா பேரை போட்டு வாங்காமல் நம்ம இசையோட பேரை போட்டு தான் அந்த பத்திரிகைகளை வாங்குறாங்க. வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு வராங்க. அப்போ பூஜை ரூமில் கொண்டு போயிட்டு அந்த பத்திரிகைகளை வச்சு பூஜை பண்ண போகிறாங்க. அந்த நேரத்தில் அந்த ஸ்ரீஜா பேரில் உள்ள பத்திரிகையை எடுத்து வர்ஷினி கிட்ட கொடுத்து இதை வச்சுக்கோன்னு நம்ம ராகுல் சொல்கிறாரு. வர்ஷினியும் அந்த பத்திரிகையை அங்கேருந்து எடுத்துடுறாங்க. ஸ்ரீஜாவுடைய பேரை எடுத்துட்டு நம்ம இசையோட பேர் போட்டிருக்க அந்த பத்திரிகையை பூஜை ரூமில் வச்சு சாமி கும்பிட்றாங்க. கும்பிட்டுட்டு என்ன செய்கிறாங்கன்னா, எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுக்க ஆரம்பிக்கணும், கல்யாணம் வந்துட்டு நாள் இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதுக்குள்ளேயும் நாம் இந்த வேலைகளையெல்லாம் சீக்கிரமாக பார்க்கணும்னு சொல்கிறாங்க. ஆமாம், நம்ம ஃபஸ்ட் அந்த வேலைகளை பார்க்கறதுக்கு பத்திரிகைகளை எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல யாருக்கு பத்திரிக்கை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம விஷாலுடைய அம்மா அப்பாலாம் வந்துட்டு ஒரு முடிவெடுக்கிறாங்க. முடிவெடுத்து பத்திரிகையை எடுத்துட்டு நேராக குலதெய்வ கோயிலுக்கு போகிறாங்க. ஃபஸ்ட்டு குலதெய்வ கோயிலில் பத்திரிகையை வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பத்திரிகைகளை கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்போ உடனே என்ன நடக்குதுன்னா, நம்ம வர்ஷினி வந்துட்டு ஒரு பத்திரிக்கையை எடுத்துட்டு நேராக நம்ம இசைக்கிட்ட எடுத்துகிட்டு வந்து தராங்க. அப்போ உடனே நம்ம இசை வந்துட்டு, என்ன வர்ஷினி ஏன் இந்த பத்திரிக்கையை என்கிட்ட எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன்னு கேட்குறாங்க. அக்கா, பத்திரிக்கையை முதல்ல நீ ஓப்பன் பண்ணி பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம இசை பத்திரிக்கையை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அதில் இசை விஷால்னு சொல்லிட்டு அச்சடிக்கப்பட்டிருக்கு. அப்போ உடனே என்ன இது, இதில் பழைய பத்திரிக்கையை அச்சடிச்சு கொடுத்துட்டாங்களா, புதுசாக ஸ்ரீஜா பேரை போட்டு பத்திரிக்கையை வந்து வாங்கலையா வர்ஷினி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைக்கா, அப்படி கிடையாது, உனக்கும் விஷாலுக்கும் தான் கல்யாணமே நடக்க போகுது, அதுக்கான பத்திரிக்கை தான் இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வர்ஷினி சொல்கிறாங்க. நீ என்ன வர்ஷினி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இசை. ஆமாக்கா, அதுதான் நடக்க போகுது, அந்த ஸ்ரீஜா எந்த காரணத்தை கொண்டும் இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராகுலும் வர்ஷினியும் சேர்ந்து அந்த விஷயத்த பண்ணுறாங்க. அப்போ உடனே பூஜை ரூமில் இருந்த அந்த பத்திரிக்கையை என்ன யார் பார்க்குறாங்கன்னா ஸ்ரீஜா வந்து போய் பார்த்துட்றாங்க. ஸ்ரீஜா போயிட்டு ஆசையோட அதில் நம்ம பேரும் விஷால் பேரும் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரிக்கையை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறாங்க. பார்க்கும் பொழுது அதில் இசை விஷால்னு சொல்லிட்டு பேர் போட்டிருக்கு. இதை பார்த்ததுமே பயங்கரமாக கோவப்படுறாங்க. கோவப்பட்டு நேராக வந்துட்டு ஹாலுக்கு வராங்க. அந்த பத்திரிக்கையை எடுத்துட்டு வரும்பொழுது நம்ம இசை ஹாலில் இருக்காங்க. அப்போ உடனே இசை வந்துட்டு ஓங்கி அரைஞ்சிடுறாங்க ஸ்ரீஜா. அரைஞ்ச உடனே வீட்டில் இருக்க எல்லாரும் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ உடனே நம்ம விஷாலுடைய அம்மா கேட்குறாங்க, என்னம்மா பண்ணிட்டு இருக்க நீ, எதுக்கு இப்போ வந்துட்டு நீ இசையை வந்துட்டு அடிச்ச அப்படின்னு கேட்குறாங்க. இதோ பாருங்க, நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி முதல்ல இதில் என்ன இருக்குன்னு பாருங்க, இவ என்ன பண்ணி வச்சிருக்கான்னு உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இது, அதில் என்ன இருக்கு, அப்படி பத்திரிக்கையில் அப்படி என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பரபரப்பாக கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ சிந்தாமணி சொல்கிறாங்க, என்ன ஸ்ரீஜா என்னாச்சு, இந்த இசை என்ன பண்ணி வச்சிருக்கா, ஏற்கனவே உனக்கு விஷால் கூட இந்த கல்யாணத்தை நடக்க விடக்கூடாதுன்னு நிறைய விஷயங்களை அவ பண்ணிட்டு இருந்தா, இந்த முறை என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே அத்தை நீங்களே கொஞ்சம் அதை ஓப்பன் பண்ணி அதுல என்ன இருக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே அந்த பத்திரிக்கைய நம்ம விஷாலுடைய அம்மா ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்க்கும்போது அதுல விஷால் இசைன்னு பேர் போட்டிருக்கு. இதை பார்த்ததுமே அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து பத்திரிக்கை வந்துட்டு ஏற்கனவே கொடுத்த பத்திரிக்கையை மாற்றி வாங்கிட்டு வந்துட்டாங்க போல இருக்கு, இதுக்காக எதுக்கு இப்போ நீ இசையை வந்துட்டு அடிச்ச அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே ஸ்ரீஜா சொல்வாங்க, இல்ல அத்தை, இவ தான் வேணுங்கிறதுக்குன்னே இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருப்பா, அங்கே மாற்றிருக்க மாட்டாங்க, இவ தான் மாற்றி வச்சிருப்பா, எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே இசை சொல்கிறாங்க, இல்லை அத்தை, எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. சிந்தாமணி சொல்கிறாங்க, இதுக்காக தான் இவ இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நான் சொன்னேன், நீங்கள் தான் அண்ணி இவளை போய் தேடி பிடிச்சி இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க, இப்போ பாருங்க எல்லா பிரச்சனைக்கும் இவ தான் காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம இசையவே வந்துட்டு காரணம் காட்டி பேசுகிறாங்க. ஆனால் எப்படி இருந்தாலுமே எப்பயுமே நம்ம இசைக்கு வந்துட்டு விஷாலுடைய அம்மா சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க.